நிறைவுகான் தொழில் மருத்துவ வல்லுநர்கள் தொழிற்சங்க நடவடிக்கை. செம்மணி புதைகுழி தொடர்பான விசாரணைகள் துரிதப்படுத்தப்படும், நீதி அமைச்சர் உறுதி. ஏபிடிபியுடன் இணைய துடிக்கும் தமிழரசு கட்சி இன்று அவசர சந்திப்பு. ரஜில் பாதையில் பயணித்த தம்பதிக்கு நடந்தேறிய சோகம், தவிக்கும் குடும்பம். தங்களது பிரச்சினைகளுக்கு சுகாதார அமைச்சு தீர்வுகளை வழங்காததால் இன்று நாடு முழுவதும் உள்ள அனைத்து வைத்தியசாலைகளிலும் மீண்டும் தொழிற்சங்க நடவடிக்கையை முன்னெடுக்க உள்ளதாக நிறைவுகான் தொழில் மருத்துவ வல்லுநர்கள் தெரிவித்துள்ளனர். இன்று காலை எட்டு மணி முதல் இந்த வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக நிறைவுகான் மருத்துவ தொழில் வல்லுநர்கள் ஒன்றியத்தின் செயலாளர் சானக தர்ம விக்ரம தெரிவித்தார். இருப்பினும் புற்றுநோய் வைத்தியசாலை, மகப்பேறு மற்றும் சிறுவர் வைத்தியசாலை, சிறுநீரக வைத்தியசாலை மற்றும் மத்திய இரத்த வங்கி உள்ளிட்டவை இந்த வேலை நிறுத்தத்தில் ஈடுபடவில்லை என்று கூறப்படுகின்றது. பதவி உயர்வு உள்ளிட்ட பல கோரிக்கைகளை வலியுறுத்தி துணை மருத்துவ சேவையின் நிறைவுகான் மருத்துவ தொழில் வல்லுநர்கள் சமீபத்தில் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டனர். இதன் காரணமாக நோயாளிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. செம்மணி புதைக்குழி தொடர்பான விசாரணைகளை துரிதப்படுத்தவும் அதற்கு தேவையான நிதியொதுக்கீடு தொடர்பில் நடவடிக்கைகளை முன்னெடுப்பதாகவும் நீதியமைச்சர் ஹர்சன நாணயக்கார தெரிவித்தார். நாடாளுமன்றத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் செம்மணி மனித புதைக்குழி தொடர்பில் முன்வைத்த கோரிக்கைகளுக்கு பதிலளிக்கும் போதே அமைச்சர் இதனை தெரிவித்தார். அமைச்சர் மேலும் தெரிவிக்கையில், கஜேந்திரகுமார் எம்பி முன்வைத்த விடயம் தொடர்பில் விசேட கவனத்தை செலுத்தியுள்ளதுடன் இது தொடர்பில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதுடன் துரிதமாக விசாரணைகளும் முன்னெடுக்கப்படும். இதற்கு தேவையான நிதி ஒதுக்கீடு தொடர்பிலும் உங்களால் முன்வைக்கப்பட்டுள்ள விடயத்தின் முக்கியத்துவத்தை உணர்கின்றேன். அதன்படி இது தொடர்பான நடவடிக்கைகளில் முன்னேற்றம் தொடர்பில் எதிர்வரும் நாட்களில் அறிவிக்கிறேன் என்று தெரிவித்தார். உள்ளூராட்சி சபைகளில் இணைந்து ஆட்சி அமைப்பது தொடர்பில் இலங்கை தமிழரசு கட்சியும் ஈழமக்கள் ஜனநாயக கட்சியும் சந்தித்து பேச்சு நடாத்தியுள்ளது. குறித்த சந்திப்பு இன்று வியாழக்கிழமை நடைபெறும் என இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம் யாழிலிருந்து வெளிவரும் பத்திரிகைக்கு உறுதிப்படுத்தியுள்ளார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், இதனிடையே யாழ் மாநகர சபையில் ஜேவிபியுடன் இணைந்து ஆட்சி அமைப்பது தொடர்பான பேச்சுக்களை அவர் மறுத்துள்ளார். இவ்வாறு வெளியான தகவல்கள் கடும் கற்பனை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைப்பது தொடர்பாக பேச்சுக்கு வருமாறு டக்ளஸ் தேவானந்தாவுக்கு தான் குறுந்தகவல்கள் மூலம் அழைப்பு விடுத்திருந்தார் என்றும் அதை அவர் ஏற்றுக்கொண்டுள்ளார் என்று சி வி கே சிவஞானம் தெரிவித்தார். மேலும் இந்த சந்திப்பு இன்று வியாழக்கிழமை மாலை நடைபெறக்கூடும் என்றும் சந்திப்புக்கான நேரம் குறித்து இன்னும் முடிவு செய்யப்படவில்லை என்றும் சிவஞானம் தெரிவித்துள்ளார்.
தெஹிவளை ரயில் பாதையில் பயணித்த தம்பதி ஒன்று கொழும்பு கோட்டையில் இருந்து அலுத்கம நோக்கி பயணித்த ரயிலில் மோதி உயிரிழந்துள்ளதாக தெஹிவளை போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்து நேற்று மாலை இடம்பெற்றதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவத்தில் பதுளை பதுளுப்பிட்டிய பிரதேசத்தை சேர்ந்த ஐம்பத்தி எட்டு மற்றும் ஐம்பத்தி ஒன்பது வயதுடைய இருவரே இவ்வாறு உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சடலங்கள் களுபோவில வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதோடு தெஹிவளை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. மே மாதம் முதல் மீன்களின் விலைகள் அதிகரித்துள்ளதாகவும் இதனால் மீன்களை கொள்வனவு செய்வோரின் எண்ணிக்கையும் குறைந்துள்ளதாக மீன் வர்த்தகர்கள் தெரிவித்துள்ளனர். இதேவேளை மீன்களின் விலைகள் அதிகரிக்கப்பட்டுள்ளதால் தாங்கள் பெரும் சிரமங்களுக்கு முகம் கொடுத்துள்ளதாக பொதுமக்களும் தெரிவித்துள்ளனர். தற்போதைய மோசமான வானிலை மற்றும் பருவமழை காரணமாக கடல் கொந்தளிப்பாக இருந்தமையால் அதிகமான கடற்தொழிலாளர்கள் கடலுக்கு செல்வதில்லை. இதன் விளைவாக தேவையை பூர்த்தி செய்யும் அளவுக்கு மீன்கள் இல்லாத நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் வியாபாரிகள் தெரிவித்தனர். இதன்படி ஹட்டனில் தலபத், கொப்பரா ஆகிய மீன்களின் ஒரு கிலோ கிராமுக்கான சில்லறை விலை மூவாயிரத்தி இருநூறு ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகின்றது. மேலும் மீன் விலை உயர்வு இன்னும் பல நாட்களுக்கு தொடரும் என்றும் இதற்கு இணையாக குளத்து மீன்களின் விலையும் அதிகரித்துள்ளதாக வியாபாரிகள் தெரிவித்துள்ளனர்.